Welcome to Easy English channel. நீங்கள் தமிழ் வழியில் ஆங்கிலம் கற்றுக்கணும், பேசணும்னு விருப்பம் இருந்தால் Easy English சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வீடியோவை ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. கட்டாயமாக உங்களால் இங்கிலீஷ் பேச முடியும். உங்கள் குழந்தைங்களுக்கும் நீங்கள் இங்கிலீஷ் கண்டிப்பாக சொல்லிக் கொடுக்க முடியும். வாங்க பார்க்கலாம். நம்ம இயல்பாகவே எனக்கு இதுதான் வேணும், இல்லை எனக்கு அதுதான் வேணும், அவனுக்கு இதுதான் வேணும், நானும் அதைத்தான் சொன்னேன், இல்லை இதை தான் நான் உன்கிட்ட எதிர்பார்த்தேன், அவன் அங்கே தான் இருக்கான், அவள் இங்கே தான் இருக்கா அப்படிலாம் நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி சென்டென்ஸுக்கு எப்படி நம்ம இங்கிலீஷில் சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்களா? எனக்கு இதுதான் வேணும், எனக்கு இதுதான் வேணும். இதுங்கிறதுக்கு என்னங்க இங்கிலீஷில்? இது, this. Very good. இதுங்கிறதுக்கு என்னங்க இங்கிலீஷில்? This is. This is என்ன வேணும்னு கேட்போம் இல்லைங்களா? உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டால் தான் எனக்கு இதுதான் வேணும்பாங்க. அப்போ என்ன என்ன வேணும் இங்கிலீஷில் வாட்டு தானே சொல்லுவோம். This is what I want. எனக்கு இதுதான் வேணும் அப்படிங்கிறத this is what I want. எனக்கு இதுதான் வேணும். Very good. இப்போ அடுத்து பாருங்க, இதே மாதிரி இப்போ இந்த சென்டென்ஸ் மாதிரி நீங்கள் இதை சொல்லிவிடுவீங்க பாருங்களேன். எனக்கு அதுதான் வேணும். இதுதான்னா this is வாட்டுங்க. This is what, இதுதான் வேணும், I want. இப்போ எனக்கு அதுதான் வேணும் அப்படின்னா என்னங்க அர்த்தம்? This is வாட்டா? No, this is what கிடையாது, தட்டு. ஏன்னா தட்டுங்கிறது தானே அது. Very good. That is what I want. That is what I want. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, அவனுக்கு இதுதான் வேணும். இதுங்கிறதுக்கு என்ன போடணும்? Very good. This is what. Very குட்ங்க, super. This is what. This is what. யாருக்கு? அவனுக்கு. அப்ப he wants. Verb கூட எஸ் சேர்க்கணும். He, she, இட்டுலாம் சப்ஜெக்டாக வரும்போது வேர்பு கூட கட்டாயமாக எஸ்ஓ அல்லது ஐஇஎஸ்ஓ இல்லை இஎஸ்ஓ வேர்பு கூட கட்டாயமாக சேர்க்கணுங்க. அவனுக்கு இதுதான் வேணும். This is what he wants. நானும் அதை தான் சொன்னேன். நானும் அதை தான் சொன்னேன். எப்படி சொல்லலாம்? அதை தான். That is. Very good. That is What I meant. நானும் அதை தான் சொன்னேன், இல்லை நானும் அதை தான் நினச்சேன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அதுக்கு தான் இது that is what I meant. நானும் அதை தான் சொன்னேன். இப்போ நானும் அதை தான் நினச்சேன் அப்படிங்கிறத எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம்? That is what I thought. நானும் அதை தான் நினச்சேன். திங்க்குக்கு V2 verb வந்து திங்க், தாட், தாட். ஓகேங்களா? அப்போ that is what I meant, நானும் அதை தான் சொன்னேன். அடுத்ததாக பாருங்க, இதை தான் நான் உங்ககிட்ட எதிர்பார்த்தேன். இதை தான் நான் உங்ககிட்ட எதிர்பார்த்தேன். இதை அடிக்கடி சொல்லுவோம் இல்லைங்களா? இதை தான் என்ன சொல்லலாம்? This is what, இதை தான் நான் எதிர்பார்த்தேன். ஐ எக்ஸ்பெக்டட் சொல்லிக்கிட்டே வாங்க. ஐ எக்ஸ்பெக்டட் யாருக்கிட்ட? உங்கிட்ட, உங்கிட்ட, ஃப்ரம் you. இதைத்தான் நான் உன்கிட்ட எதிர்பார்த்தேன். This is what I expected from you. இதை தான் நான் உங்ககிட்ட எதிர்பார்த்தேன். இதை தான் நான் அவன்கிட்ட எதிர்பார்த்தேங்கிறதுக்கு என்ன சொல்லாங்க? This is what he expected from, sorry, I expected from his. இதை தான் நான் அவன்கிட்ட எதிர்பார்த்தேன். இந்த இடத்துல யூங்கிறது அங்கே ஹிஸ்ஸாக மாறிக்கும், அவ்வளோதான். இதை பாருங்க, அவன் அங்கே தான் இருக்கான். இதை நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? அவன் அங்கே தான் இருக்கான். எப்படி சொல்லலாம்? அங்கே தான். That is அங்கே தான் இருக்கான். அந்த இருக்கிறதெல்லாம் வந்து நம்ம வந்து பிளேஸை தானே குறிப்போம், வேர். அப்போ வந்து வேர் குறையுது. இப்போ வாட் வரக்கூடாதுங்க, where. Where he is, that is where he is. அவன் அங்கே தான் இருக்கான், அவன் அங்கே தான் இருக்கா. இதை எப்படி சொல்லலாங்க? That is where she. ஏன்னா அவள் சொல்கிறோம் இல்லைங்களா? வேர் she is, அவள் அங்கே தான் இருக்கிறாள், நான் இருக்கா அப்படின்னு பேச்சு வழக்கில் சொல்லுவோம் இல்லைங்களா? நான் அங்கே தான் படித்தேன், நான் அங்கே தான் படித்தேன். அப்போ படித்தேங்கிறது ஒரு பிளேஸ் தானே. அப்போ வேர் வச்சு தான் நம்ம எழுத போகிறோம். ஓகேங்களா? That is where I studied.
That is where I studied. நான் அங்கே தான் படித்தேன். நான் இங்கே தான் சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லணும் இல்லைங்களா? நான் இந்த ஹோட்டலில் தான் சாப்பிட்டேன், நான் இங்கே தான் சாப்பிட்டேன். அப்போ எப்படி சொல்லலாம்? இங்கே தான். This is where I ate. நான் இங்கே தான் சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, அவன் இங்கே தான் உட்காந்துருந்தான், அவன் இங்கே தானே உட்காந்துருந்தான் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அப்போ எப்படி சொல்லலாம்? இங்கே தான். This is உட்காந்துருக்கிறது பிளேஸ் தானே, அப்போ வேர் வச்சு தான் எழுதணும். This is where, இங்கே தான். யார் உட்காந்துருந்தா? அவன். He sat. இது வந்து பாஸ்ட் டென்ஸில் இருக்கு. ஓகேங்களா? இப்போ அடுத்தது பாருங்க, நான் அங்கே தான் அவனை பார்த்தேன். நான் அங்கே தான் அவனை பார்த்தேன். எப்படி சொல்லலாம்? அங்கே தான். That is பிளேஸை குறிக்கிறது இல்லைங்களா? அப்போ where. That is where I saw him. அங்கதான். That is வேர்னா அங்கதான் நான் அவனை பார்த்தேன். That is where I saw him. நான் இங்கே தான் அந்த பேகை வாங்கினேன், நான் இங்கே தான் அந்த பேகை வாங்கினேன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அப்போ எப்படி சொல்லலாம்? இங்கே தான். This is back வாங்குறது ஒரு வந்து பிளேஸ் தானே, அதுவும் where. This is where I bought. நான் இங்கே தான் அந்த பேக்கை வாங்கினேன். I bought the bag. நான் இங்கே தான் அந்த பையை வாங்கினேன். அப்போ தான் நான் அவனை சந்தித்தேன். எப்போ தான்? அந்த சமயத்தில் அப்போ தான் நான் அவனை சந்தித்தேன். அப்போ இது வந்து டைமை குறிக்கக்கூடியது. அப்போ வந்து வேர் வருமா வென் வருமா? வேர் வச்சு எழுதணும். அப்போ தான். That is when I met him. நான் அப்போ தான் அவனை சந்தித்தேன். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி சென்டென்ஸை நம்ம அப்போ தான், இப்போ தான், அந்த சமயத்தில் தான் அப்படிலாம் நம்ம பேசுவோம் இல்லைங்களா? அதை இப்படி தான் நம்ம சொல்லலாம். பாருங்கள், எனக்கு இதுதான் வேணும். This is what I want. எனக்கு அதுதான் வேணும். That is what I want.
அவனுக்கு இதுதான் வேணும். This is what he wants. நானும் அதை தான் சொன்னேன். That is what I meant. இதை தான் நான் உங்ககிட்ட எதிர்பார்த்தேன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? This is what I expected from you. அவன் அங்கே தான் இருக்கான். That is where he is. அவ இங்கே தான் இருக்கா. சாரி, இந்த இடத்துல இங்கே தாங்கிறது திஸ் இல்லைங்களா? This is where she is. அவ இங்கே தான் இருக்கா. நான் அங்கே தான் படித்தேன். எப்படி சொல்லலாம்? That is where I studied. நான் இங்கே தான் சாப்பிட்டேன். நான் இங்கே தான் சாப்பிட்டேன். This is where I ate. அவன் இங்கே தான் உட்கார்ந்துருந்தான். அவன் இங்கே தான் உட்கார்ந்துருந்தான். This is where he sat. நான் அங்கே தான் அவனை பார்த்தேன். நான் அங்கே தான் அவனை பார்த்தேன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? That is where I saw him. நான் அங்கே தான் அந்த பேக்கை வாங்கினேன். This is where I bought the bag. இங்கே தான் வாங்கினேன். அங்கங்கும்போது தட், ஓகேங்களா? தட். இங்கே தான் வாங்கினோன்னா திஸ்ஸுங்க. That is where I bought the bag. நான் அங்கே தான் அந்த பைய வாங்கினேன். அப்போது தான் நான் அவனை சந்தித்தேன். That is when I met him. இப்போ இந்த மாதிரி நீங்கள் ஈஸியாக இங்கிலீஷில் உங்களால் பேச முடியும், உங்களால் ஈஸியாக புரிஞ்சிக்கவும் முடியும். ஓகேங்களா? தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். கண்டிப்பாக உங்களாலையும் இங்கிலீஷில் பேச முடியும். Thank you.